சார், உங்கள் பேர் என்னது சார்?
நான்லாம் சொல்ல முடியாது.
சார், எங்களுக்காக சும்மா சொல்லுங்கள் சார்.
நான்லாம் சொல்ல முடியாது.
சார், எங்களுக்காக ஒரு தடவை சொல்லுங்கள் சார், ப்ளீஸ் சார்.
ஓகே, என்ன என்னோட பேர் மோஹித் சிங்கம்.
சரிங்க சார். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? நீங்கள் ஆன்சர் சொல்லுவீங்களா?
ஆ, சொல்ல மாட்டேன்.
சார், என்ன சார் இப்படி கோவப்படுறீங்க? மேலே ஏறி உட்காருங்க சார்.
ஓகே.
ஆ சார், எங்கள் வீட்டில் வந்து எலி தொல்லை அதிகமாக இருக்குது. அந்த எலியை வந்து எங்களை கடிக்க வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி சொல்லுங்கள் சார்.
அதுக்கு அது சாப்பாடுல ஆ அல்ல, அதுக்கு சா சாப்பாடுல கலந்து நான் சீஸ் வச்சு கல எல்லாம் கலந்து அது கொடுத்தா எங்கள் அல்ல பையங்க நம்ம வெளியே போயிடலாம் சொல்லிட்டு போயிடும்.
மைக்கை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஆ. அப்படியா?
ஆ
சாப்பாட்டில் வந்து சீஸ் வச்சு க- கொடுத்தா ச- அல்ல பையங்கன்னு சொல்லி கோச்சிட்டு போயிருமா?
ஆ.
சரியா, வேற என்ன கொடுக்கணும்?
சிக்கன் கொடுக்குறோம், பால் கொடுக்குறோம், அந்த அம்மா அம்மா சுட்ட இட்லி கொடுக்கலாம், அதெல்லாம் கொடுக்கணும்.
ஆ. அம்மா கிட்ட இட்லி கொடுத்தா உயிரோட இருக்குமா அடுத்த நாள்?
ஆ, உயிரோட இருக்கும்.
இருக்குமா?
ஆ, கொஞ்ச நேரம் செத்து போயிடும், கொஞ்ச நேரம் செத்து போக.
கொஞ்ச நாள்ல செத்து போகும், கொஞ்ச நாள் செத்து போகாம இருக்குமா?
ஆ.
அப்படியாக்கும். சரி, வேற என்ன கொடுக்கணும்?
வேற பூரி கொடுக்கணும், தோசை கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்கணும்.
பூரி கொடுக்கணும். ஆ. சரியா, பூரிக்கு சட்னி என்ன கொடுக்கணும்?
பூரிக்கு பூரிக்கு தோசை சட்னி கொடுத்துடணும்.
தோசை சட்னி கொடுத்தா போதுமா? டெய்லி தோசை சட்னி தானே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், பின்ன என்ன தனியாக சட்னி வைக்க?
ஆமாம், அப்படித்தான்.
சரியா மைத்து. சரி, அப்போ நாங்கள் நாளையிலேருந்து அப்படி கொடுத்துருவோம், சரியா?
ம்.
அது ஒயாமல் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து ஏதாவது சாப்பிட்டு போயிடுது, நாங்களே கொடுத்துறோம், ஓகேவா?
ம்.
Okay, bye.
பாய்.